கர்த்தருடைய நாமத்திற்கு கன மகிமை உண்டாயிருப்பதாக. Advance happy new year. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சரி, பழைய வருட செய்தி சுருக்கமாக உங்கள் மத்தியிலே வைத்து முடித்து புது புதிய வருடத்தில் பிரவேசிப்பதற்கு காரணம் பிரவேசிப்போம். அல்லேலூயா. ஆமாம், அதுதான் நமக்கு மிகப்பெரிய பலனே, அதுதான் நமக்கு ஜீவனே. கர்த்தருடைய சமூகத்தை நாம் கடத்துவது, கரெக்டாக பன்னெண்டு மணி ஆகும்போது கர்த்தரை துதிப்பது எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியான ஒரு காரியம். அல்லேலூயா. சரி, இந்த பழைய வருட செய்தியை உங்கள் மத்தியில் நான் சுருக்கமாக கொடுத்து கடந்து போக விரும்புகிறேன். வாசிங்க இரண்டு சாமுவேல் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். ஆ ம் ஆ கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் நீர் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம். கர்த்தராகிய ஆண்டவரே, அல்லேலூயா. அப்ப இங்க தாவீது சொல்லுகிற ஒரு காரியம் என்ன அப்படின்னா, கர்த்தராகிய தேவரீர் இதுவரைக்கும் அடியனை நீர் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம் என்று தாவீது தன்னடக்கத்தோடும் பணிவோடும் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. ஆம், பிரியமான தேவச்சனமே, இந்த ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் இந்த கடைசி நாளான முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் கர்த்தர் தான் நம்மை நடத்தி வந்தார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அல்லேலூயா. இதுவரைக்கும் நம்மை நடத்தி வந்தது கர்த்தர் தான். உபாகமம் புஸ்தகத்துல எட்டாம் அதிக எட்டாம் அதிகாரத்துல பதினேழாவது வசனத்தை வாசிக்கிற பொழுது, என்னுடைய சாமர்த்தியமும் என்னுடைய பலனும் இந்த சம்பாத்தியெல்லாம் எனக்கு சம்பாதித்து கொடுத்தது என்று நீ சொல்லாதபடிக்கு எச்சரிக்கையாரு. வாசிக்கலாம் அந்த வசனம். என் சாமர்த்தியமும் என் கை பலனும் இந்த எல்லா ஐஸ்வர்யத்தையும் எனக்கு சம்பாதித்தது என்று நீ உன் இருதயத்திலே சொல்லாதபடிக்கு ஜாக்கிரதையாயிரு, எச்சரிக்கையாயிரு என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆகவே என்னுடைய சாமர்த்தியமும் என்னுடைய பலனும் என்னுடைய திறமையோ அல்லது என்னுடைய அறிவோ அல்ல, என்னுடைய முயற்சிகளோ அல்லது என்னுடைய பிரயாசங்களோ அல்ல, இது எல்லாமே கர்த்தராலே வந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. என்னுடையது என்று சொல்ல எதுவுமே இல்லை. அல்லேலூயா. என்னுடையது என்னாலே வந்தது என்று சொல்லக்கூடியது நம்முடைய வாழ்க்கையில எதுவுமே இல்லை. மேலும் தாவீது சொல்லுகிறார், ஒன்று நாளாகமம் புஸ்தகத்துல இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். அதுல பன்னிரெண்டாவது வசனமும் பதினாறாம் வசனத்துல வாசிக்கும் போது, குறிப்பா பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது என்றா என்று சொல்லுகிறார். பதினாறாம் வசனத்துல வாசிக்கிற பொழுது எல்லாம் உம்முடையது என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. தாவீதினுடைய எவ்வளவு த-, தன்னடக்கம் உடையவர், எவ்வளவு தாழ்மை உடையவர் என்பதை நம்ம இங்கே காண முடியும். அல்லேலூயா. அவர் முதல்ல சொல்றாரு, இதுவரைக்கும் என்னை நீர் கொண்டு வந்ததற்கு நான் ஏமாத்திரம். அடுத்து அவர் சொல்றாரு, எல்லாம் உம்மிடத்திலிருந்து வருகிறது, எல்லாம் உம்முடையது என்று அங்க சொல்லுகிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. அப்ப இதுவரைக்கும் என்னையும் என் குடும்பத்தையும் எது கொண்டு வந்தது அப்படின்னா கர்த்தருடைய இரக்கமும் கர்த்தருடைய கிருபையும் கர்த்தருடைய தயவும் கர்த்தருடைய அன்பும் தான் இந்த ஆண்டு முழுவதும் நம்மை நடத்தி வந்தது. அல்லேலூயா. மேலும் தாவீது சொல்றாரு, நூற்றி மூன்றாம் சங்கீதத்துல இரண்டாவது வசனத்தை வாசிக்கும் போது, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் என்ன செய்யாத, மறக்காதே. அல்லேலூயா. இந்த ஆண்டு முழுவதும் கர்த்தர் நமக்கு செய்த சகல உபகாரங்களையும் சகல நன்மைகளையும் பாராட்டின கிருபைகளையும் மறவாத படிக்கு முழு உள்ளத்தோடு முழு ஆத்மாவோடு முழு பலத்தோடு கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிக்க வேண்டும். அல்லேலூயா. மேலும் சங்கீதக்காரன் சொல்றாரு, சங்கீதம் நூற்றி பதினாறாம் அதிகாரம் பன்னிரெண்டு பதிமூன்றாம் வசனங்களை வாசிக்கிற பொழுது, கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காக நான் என்னத்தை செலுத்துவேன், ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை நான் என்ன செய்வேன், தொழுது கொள்வேன். அல்லேலூயா. நம்ம அதை தான் இப்பொழுது செய்யணும். நம்ம என்ன செய்யணும்? ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தர் நமக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காக அவருக்கு நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் நாம் செலுத்த வேண்டும். பிரியமானவர்களே, ரோமர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொல்லுகிறது, அநேக ஸ்தோத்திரத்தால என்ன பெருகுமா? கிருபை பெருகும். அல்லேலூயா.
ஸ்தோத்திர, அநேக ஸ்தோத்திரத்தாலே கிருபை பெறும். யோபினுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது யோபு பின்னாட்களில இரட்டிப்பான ஆசீர்வாதம் கர்த்தராலே சுதந்தரித்துக் கொண்டான் என்று பார்க்கிறோம். அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனா முத காரணம் என்ன தெரியுமா? அவன் எல்லாவற்றிலும் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறவனாய் காணப்பட்டான். அல்லேலூயா. கர்த்தர் கொடுத்தார், ஸ்தோத்திரம். கர்த்தர் எடுத்தார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி தன்னுடைய வாழ்க்கை ஸ்தோத்திரத்தில் ஆரம்பிக்கிறார். அல்லேலூயா. ஒரு மனுஷன் எல்லா காரியத்திற்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்க ஆரம்பித்தால் முடிவிலே கர்த்தர் அவனை இரட்டிப்பாய் ஆசீர்வதிக்காமல் விடுவதில்லை. அல்லேலூயா. ஆகவே நாம என்ன செய்யணும்? எப்பொழுதும் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. நம் ஜீவன் உள்ள வரைக்கும் நம்ம என்ன செய்யணுமா? கர்த்தரை ஸ்தோத்தரிக்கணும். ஒருத்தர் என்கிட்ட சொன்னாரு, இந்த வருஷம் முழுவதும் நான் நிறைய கஷ்டப்பட்டுட்டேன், நான் நிறைய கடன் பட்டேன், நான் நிறைய உபத்திரத்துல கஷ்டத்துல இருக்கிறேன். இப்போ புதிய வருஷம் வரப்போகிறது. இந்த வருஷத்துல இன்னும் நான் என்னென்னலாம் கஷ்டப்பட போறேனோ, இன்னும் என்னென்னலாம் நான் வேதனைப்பட போகிறேனோ, இன்னும் நான் எவ்வளவு கடன் பட போகிறேனோ, உபத்திரப்பட போகிறனோ நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கிறது என்று சொல்லி ஒரு சகோதரனிடத்துல வருத்தப்பட்டார். அப்ப நான் அவருக்கு சொன்ன ஒரு காரியம், நீங்க வாசித்து பாருங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். நாளைக்காக நீங்க என்ன செய்யாதீங்க, கவலைப்படாதீங்க. அல்லேலூயா. அது அது குறித்து கவலைப்படும். வாசிங்க அந்த வசனம். ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதீங்க, வர்ற புதிய வருஷத்திற்காக என்ன செய்யாதீங்க. அது எப்படி இருக்கும் இல்லைங்களா? நிறைய நேரத்தில் நம்ம ஜோசியக்கார்ட்ட சில பேர் போய் கேட்பாங்க, இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது, இந்த வருஷத்துலயாவது எனக்கு கல்யாணம் நடக்குமா, இந்த வருஷத்துலயாவது ஃபாரின் போவேனா, இந்த வருஷத்துலயாவது ஏதாவது நடக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்கள் நம்ம யார்கிட்ட போய் கேட்போம்? ஜோசியக்காரனை கேட்போம். ஜோசியக்காரன் என்ன நினைப்பான் மனசுல, யாராவது வந்து ஜோசியம் பார்க்க மாட்டாங்களா, ஏதாவது ஒரு பத்து ரூபாய் ஐம்பது ரூபாய் கிடைக்காதா அப்படின்னு அவர் மனசுல என்ன இருக்கும், இப்படி ஓடிட்டு இருக்கும். அல்லேலூயா. அப்போ வேதம் சொல்லுகிறது, ஏசப்பா சொல்றாரு, நாளை தினத்தை குறித்து என்ன செய்யாத, நீ கவலைப்படாத. வர்ற ஆண்டு எப்படி இருக்கும், என்னவாக இருக்கும், எனக்கு நன்மையா இருக்குமா, எனக்கு ஆசீர்வாதமா இருக்குமா, எனக்கு சமாதானமா இருக்குமா, அல்லது இந்த வருஷத்துல தடைப்பட்ட அடுத்த ஆண்டுல எனக்கு கிடைக்குமா என்ற பல யோசனைகள், பல கவலைகள், பல விதமான உங்களுக்குள்ள ஒரு திங்கிங் இருக்கலாம். ஆனா இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, எதை குறித்தும் என்ன செய்யாத, அடுத்த வருஷத்தை குறித்து கவலைப்படாத. பார்த்துட்டீங்கன்னா நீங்க அடுத்த வருஷத்தை குறித்து என்ன செய்யாதீங்க, கவலைப்படாதீங்க. அல்லேலூயா. இம்மட்டும் உதவின தேவன் இனியும் உதவார். இம்மட்டும் கைவிடாதிருந்த தேவன் இனியும் கைவிட மாட்டார். இதுவரை வரைக்கும் நடத்தின ஆண்டவர், உதவி செய்த ஆண்டவர் இனியும் என்ன செய்வார்? உங்களுக்கு உதவி செய்வார். இம்மட்டும் உங்களை கைவிடாதிருந்த தேவன் இனியும் என்ன செய்வாரு? கைவிடாதிருப்பார். ஒன்று பதினொன்று வாசிக்கிறது போல நீங்கள் இப்பொழுது இருக்கிற எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருப்பீங்க, கவலைப்படாதீங்கன்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணேன். அல்லேலூயா. நீங்க இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் இன்னும் அதிகமா எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருப்பீங்க, கவலைப்படாதீங்கன்னு ஜெபம் பண்ணி அனுப்புனேன். அல்லேலூயா. அல்ல, கர்த்தரே சொல்லி இருக்கிறாரு, எதை குறித்து என்ன செய்யாத, கவலைப்படாத. அல்லேலூயா. இன்னும் கொஞ்ச நேரத்துல புதிய வருஷத்திற்குள்ள நம்ம என்ன செய்யறோம்? பிரவேசிக்க இருக்கிறோம். அல்லேலூயா. அப்போ புதிய வருஷத்துல பிரவேசிக்கிற நாம ஒரு மூன்று காரியத்தோடு புதிய வருஷத்துல பிரவேசிப்போமானால் அது நலமாக இருக்கும், அது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அல்லேலூயா. அந்த மூன்று காரியத்தை வெகு சீக்கிரமா சொல்லி இந்த செய்தியை நான் முடிக்க விரும்புகிறேன். முதலாவது காரியம், இந்த மூன்று காரியத்தோடு புதிய வருஷத்துல என்ன செய்யணுமா? பிரவேசிக்கணும். முதல் காரியம், ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனமும் பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தின் படி நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? புதிய வருஷத்துல பிரவேசிக்கணும். அப்ப அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நேரில் எதுவும் வாசிக்காதீங்க, நம்ம அப்படியே நாங்க முடிச்சிடறோம் செய்தி. முந்தினவைகளை நினைக்காதபடிக்கு, சிந்திக்காதபடிக்கு, பின்னானவைகளை மறந்து புதிய வருஷத்துல என்ன செய்யணும்? பிரவேசி. அல்லேலூயா. நான் திரும்ப சொல்லுகிறேன், முன் என்னது? முன்னானவைகளை, முந்தினவைகளை நினைக்காத, சிந்திக்காத, பின்னானவைகளை மறந்து புதிய வருஷத்துல நம்ம என்ன செய்யணும்? பிரவேசிக்கணும். எல்லா கசப்புகளும் தீமையான எல்லா காரியத்தையும் நாம மறந்துட்டு தான் புதிய வருஷத்துக்குள்ள போகணும். அதான் நமக்கு நல்லது. அல்லேலூயா. நாம நம்முடைய சத்துருக்களை என்ன செய்யணும்? மன்னித்து அவர்கள் நமக்கு விரோதமாய் செய்தவைகளை மறந்து புதிய வருஷத்துல என்ன செய்யணும்? பிரவேசிக்கணும். எத்தனை எத்தனை பேரால் அது முடியும்? அல்லேலூயா. ஒருத்தர்கிட்ட கேட்டேன், சொன்னாங்க, ஏங்க நீங்க மன்னிக்க கூடாதா அப்படின்னு கேட்டேன். ஏசப்பாவே பேசும்போது சொன்ன, ஏசப்பாவே என்ன செய், பிதாவே இவர்களை மன்னி எல்லாம் சொல்லியிருக்கிறாங்களே, நீ இன்னும் ஏங்க நீங்க மன்னிக்காம இருக்கிறீங்க? அப்ப அவர் சொன்னார், நீங்க அதுல ஒரு பாயிண்ட் நோட் பண்ணீங்களா? பிதாவே இவர்கள் செய்கிறது இன்னதென்று செய்யாதிருக்கிறார்கள், அறியாதிருக்கிறார்கள், அதனால மன்னிங்கன்னு சொன்னாரு. ஆனா இவன் எனக்கு வேணும்னே தெரிஞ்சு செய்யறான், அப்ப எப்படி இவனை மன்னிக்கிறது அப்படின்னு. அல்லேலூயா. ஆகவே எல்லா தீமையான கசப்பான எல்லாவற்றையும் என்ன செய்யணும்? மறந்துட்டு புதிய வருஷத்துல நாம போகும் பொழுது நமக்கு பாருங்க, அது ஒரு பிளெஸிங்கா நம்ம கூட பழசோட கூட எடுத்துட்டு போக கூடாது. அல்லேலூயா. எல்லாமே கர்த்தர் என்ன செய்றாரு? புதிதாய் மாற்றுகிறார். அப்ப இந்த பழைய காரியங்களை நம்ம என்ன செய்யணும்? மறந்துட்டு புதிய வருடத்துக்குள்ள பிரவேசிக்கணும். ரெண்டாவது ஒரு காரியம் என்னன்னா, நமக்கே தெரியும் நம்முடைய கெட்ட காரியங்கள், கெட்ட பழக்கங்கள், கெட்ட விஷயங்கள்லாம் நம்மை குறித்து நமக்கே தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட என்னென்னலாம் கெட்டதா இருக்கிறதோ அது எல்லாத்தையும் என்ன செய்யணும்? இந்த வருஷத்திலேயே விட்டுட்டு புதிய வருஷத்துக்குள்ள போவோமானா அது ஆசீர்வாதமா இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்திற்கு, பரிசுத்த வாழ்க்கைக்கு எந்தெந்த காரியங்களெல்லாம் தடையா இருக்கிறதோ அது எல்லாவற்றையும் என்ன செஞ்சிடணும்? இந்த விஷயம் இந்த இந்த பழைய ஆண்டுல அதெல்லாம் விட்டணும். நம்ம தேவனிடத்துல நெருங்கக்கூடாதபடிக்கு காணப்படுகிற எல்லா அந்த மாம்ச சிந்த, மாம்ச இச்சை, மாம்ச வைராகியம், பொறாமைகள், எரிச்சல்கள் போன்ற இந்த சகல காரியங்களையும் இந்த வருடத்திலே என்ன செஞ்சோம்? விட்டு விட்டு உதறி தள்ளிவிட்டு புதிய வருஷத்துல இதெல்லாம் நம்ம புதுசா போய் நம்ம என்ன செய்யணும்? புதிய வருடத்துல பிரவேசிக்கணும். இந்த பழைய காரியங்கள்லாம் நம்ம என்ன செஞ்சணும் சொல்லுங்க? நம்மை சுத்திகரித்து கொண்டு புதிய வருடத்துல பிரவேசிப்பது நமக்கு நல்லது. மூன்றாவது ஒரு காரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நல்ல ஜெபத்தோடு தேவ பிரசன்னத்தோடு புதிய வருஷத்திலே நாம் பிரவேசிப்பது அவசியமாயிருக்கிறது. அல்லேலூயா. எப்படிங்க? மூணாவது என்னங்க? நல்ல ஜெபத்தோடு தேவ பிரசன்னத்தோடு என்ன செய்யணும்? புதிய வருஷத்துல பிரவேசிக்கணும். நீங்க வாசிச்சு பாருங்க, யாத்ரா புஸ்தகத்துல முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். அதுல பதினாலாவது வசனத்தை வாசிங்களேன். அதற்கு அவர் சொல்றாரு, தேவன் சொல்லுகிறார் மோசேயினிடத்துல, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். ஆ, ஆ, ம். இப்போ பதினாலா பதினஞ்சாம் வசனத்தை வாசிங்களேன். அப்பொழுது அவன் அவரை நோக்கி, உம்முடைய சமூகம் என்னோடு கூட செல்லாமல் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதீங்க அப்படின்னு மோசே ஜெபிக்கிறாரு. பதினாலாம் வசனத்தை வாசிக்கும் போது அது கர்த்தர் சொல்றாரு, என் சமூகம் உனக்கு முன்பாக. அப்ப இந்த புதிய வருஷத்துல பிரவேசிக்க இருக்கிற நாம மோசே போல என்ன செய்யணும்? ஆண்டவரே, உம்முடைய சமூகம், உம்முடைய பிரசனம், உம்முடைய மகிமை, உம்முடைய கிருபை என்ன புதிய வருஷத்துல இருக்குமானால் என்ன கொண்டு போங்க, இல்லைன்னா இந்த புதிய வருஷம் எனக்கு வேண்டாம் என்று சொல்லணும். அல்லேலூயா, அல்லேலூயா. மோசே எதன சொல்றாரு? உம்முடைய சமூகம் என் கூட வராமல் போனா என்னை எங்கேயும் என்ன செய்யாதீங்க, கூட்டிட்டு போகாதீங்க, நான் எங்கேயும் வர மாட்டேன்.
உம்முடைய சமூகம் இல்லாம, உங்க பிரசன்னம் இல்லாம, உங்க மகிமை இல்லாம, உங்க துணை இல்லாம என்னை நான் எங்கேயும் வர விரும்பல என்பதை மோசே சொல்லுகிறது போல புதிய வருஷத்துல பிரவேசிக்க இருக்கிற நாம மோசேயை போல நம்ம என்ன செய்யணும்? இந்த காரியங்களை சொல்லி ஜெபிக்கணும். ஜெபிப்போமா? அப்படி முடியுமா? அல்லேலூயா. அப்படி மோசேயை போல ஜெபம் பண்ணுவோமானால் மோசே நடத்தினது போல கர்த்தர் நம்மை நடத்துவார். மோசே கொண்டு செய்த காரியங்களை நம்மை கொண்டும் கர்த்தர் செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. மோசே போல ஜெபத்தோடு புதிய வருஷத்துல பிரவேசிப்போமானால் மோசேயை நடத்தினது போல எவ்வளவு அற்புதமா வனாந்தரத்துல மோசே எவ்வளவு அற்புதமா அதிசயமா மோசேயை நடத்தினாரோ, ஜனங்களை நடத்தினாரோ, மோசேயை கொண்டு எவ்வளவு வல்லமையான அற்புதமான காரியங்களை செய்தாரோ, அதே போல வருகிற ஆண்டுல நமக்கும் செய்ய நம் கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப இந்த மூன்று காரியம் என்ன பார்த்தோம்? அதெல்லாம் மறந்து, கசப்பு சத்துருக்கள் எல்லாவற்றையும் மறந்து மன்னித்து புதிய வருஷத்துல பிரவேசிப்பது நல்லது. ரெண்டாவது ரெண்டாவது மூணாவது மூணாவதா ரெண்டாவது என்னங்க? நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்திற்கு தடைகளா இருக்கிற எல்லாவற்றையும் என்ன செஞ்சிடலாம்? இந்த வருஷத்திலே குழி தோண்டி புதைச்சிட்டு புதிய வருஷத்துல புது மனுஷனா பிரவேசிக்கணும். தேவ பிரசன்னத்தோடு நம்ம என்ன செய்யணும்? இப்போ ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல வாசிக்காதீங்க, எதுவும் வேண்டாம். ஆபிரகாம ஆண்டவர் அழைக்கிறார். எங்க அழைக்கிறாரு? எந்த இடத்துக்கு போக அழைக்கிறாரு? எந்த தேசத்திற்கு? அதான் எந்த தேசம்? அது சொல்லவே இல்லைன்றீங்களா? கானான் தேசம். அப்போ ஆபிரகாமை ஆண்டவர் அழைக்கும் போது எல்லாத்தையும் இனத்தை, உன் சொந்த பந்தங்களை, உனக்கு உண்டான எல்லாவற்றையும் என்ன செய்ய, எல்லாத்தையும் விட்டுட்டு வா அப்படின்னு சொன்ன ஆண்டவர் வெறுமையா ஆபிரகாம ஆண்டவர் அழைக்கல. நல்லா கவனிங்க, வெறுமையா ஆண்டவர் அழைக்கல, சாராளோடு அழைத்தார் ஆண்டவர். அப்படியா? நிறைய பேர் பரவாயில்ல. வெறுமையா ஆண்டவர் அழைக்கல, வாக்குதத்தம் பண்ணி அழைத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாத்தையும் விட்டுட்டு வான்னு மட்டும் சொல்லல, நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்ற ஒரு வாக்குதத்தம் பண்ணி ஆபிரகாமை கர்த்தர் அழைத்து வந்தது போல இன்றைக்கு புதிய வருஷத்திலே பிரவேசிக்க இருக்கிற நமக்கும் ஒரு வாக்குதத்தம் உண்டு. அல்லேலூயா. நமக்கும் ஒரு வாக்குதத்தம் உண்டு. அந்த வாக்குதத்தத்தோட தான் கர்த்தர் புதிய வருஷத்திலே நம்மை கொண்டு போகிறார். அல்லேலூயா. ஆனால் உன்னை வெறுமையா அனுப்பு, நீ பயப்படுவதற்கு ஆண்டவர் உன்னை வெறுமையா அனுப்பல, அவருடைய வார்த்தையோடு கூட தான் புதிய புதிய வருஷத்திலே உன்னை கர்த்தர் அனுப்புகிறார். அல்லேலூயா. எபிரேயர் பத்து இருபத்தி ஆறு நினைக்கிறேன், வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. நான் இன்னொன்னு இந்த செய்தி ப்ரிப்பேர் பண்ணும்போது குறிப்பா இந்த வசனத்துல ஆண்டவர் இடத்துல இடைப்பட்டார். ரெண்டு பேதுரு புஸ்தகத்துல வாசிக்கிறேன், மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை மட்டும் வாசிங்களேன். தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறது போல. ஆமா, நான் சொல்ற இந்த காரியம், இந்த வசனத்தை ரொம்ப நான் இடைப்பட்டேன். நமக்கு இப்போ கர்த்தர் கொடுக்க இருக்கிற வாக்குத்தத்தம் வர்ற வருஷத்துல சீக்கிரமாகவே ஏற்ற நேரத்துல குறித்த காலத்துல அந்த வாக்குத்தத்த வசனம் உன் வாழ்க்கையில ஆண்டவர் மிக விரைவாய் நிறைவேற்றுவார் என்று நான் பலத்த விசுவாசத்தோடு சொல்றேன். என்னுடைய வாக்குத்தத்தம் தாமதமாக இருக்காது. உங்க வாக்குத்தத்தம் தாமதமா இருக்காது. ஏன்னா வேத வசனம் சொல்லுகிறது ரெண்டு கொரிந்தியர் ஒன்று இருபதுல தேவனுடைய வாக்குத்தத்தங்களா கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்குது. ஆம்னா என்ன, ஆமேன் என்றால் என்ன? அப்படியே நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தத்தின் படியே நமக்கு ஆகும் என்று நம்புகிறவர்கள் கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இம்மட்டும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் கொண்டு வந்ததற்கு நாம் எம்மாத்திரம்? தேவ கிருபை, தேவ தயவு, தேவ அன்புதான் நம்ம இம்மட்டுமாய் நடத்தி வந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாம் எழுந்து நிற்போமா?
நாம் அனைவருமாய் எழுந்து நின்று கர்த்தருடைய சமூகத்தில் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கர்த்தருக்கு நன்றி சொல்ல போகிறோம்.
இன்னும் ஒரு கர்த்தருடைய சமூகம் எல்லாம் எழுந்து நின்று.
கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து இந்த பழைய வருடம் முடிந்து நம்ம புதிய வருடத்துக்குள்ள நாம் கடந்து போக போகிறோம்.
Thank you Jesus.
எல்லோரும் எழுந்திருக்கலாமா? முழு உள்ளத்தோடும் முழு ஆத்மாவோடும் நம்ம அவருக்கு நன்றி செலுத்த போகிறோம்.
Praise the Lord. Hallelujah, hallelujah, hallelujah.
எல்லாரும் கண்களை மூடினவர்களாய் எல்லோருக்கும் வாய்களை திறந்து கொஞ்ச நேரம் தேவனுக்கு நன்றி செலுத்தலாமா?
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
அவர் செய்த நன்மைகளை நினைத்து பாருங்க. இந்த வருடம் எல்லாம் உங்களை தூக்கி சுமந்தாரு.
Hallelujah, hallelujah, hallelujah,
அந்த சுமந்து வந்ததை நினைச்சு பாருங்க. ஒரு தந்தை தன் மகனை தோள் மீது சுமக்கிற வண்ணமாய் உங்களையும் கர்த்தர் தோள் மீது சுமந்து வந்தாருங்க.
hallelujah. Praise the Lord, praise the Lord.
அதற்காக நன்றி செலுத்தலாமா?
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
Thank you Lord, thank you Jesus. Hallelujah, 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 hallelujah.
Hallelujah, hallelujah, hallelujah. Thank you Jesus, thank you Jesus.
ஸ்தோத்திரிக்கிறேன். Hallelujah. உம்மை நன்றியோடு ஹalleluya.
கோடா
துதிக்கிற வாய்களை திறந்து எல்லோரும் சத்தத்தை உயர்த்தி தேவனுக்கு நன்றி செலுத்துங்க.
ஏமாத்திரம் இந்த வருஷம் முழுவதும் எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ பாடுகள், எத்தனையோ வியாதிகள், பலவீனங்களில எங்களை நடத்தி வந்தீரப்பா, எங்களை நடத்தி வந்தீர் ஆண்டவரே.
எஸ் லார்ட், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஹalleluya, ஹalleluya. பரிசுத்தரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. எங்களை நடத்தி வந்தீர் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா.
நாங்கள் நிர்மூலமாகாதிருப்பது உம்முடைய கிருபை.
அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை கிருபையாய் நடத்தி வந்தீரே, உமக்கு நன்றி அப்பா.
ஜீசஸ்,
எங்களை பலப்படுத்தினரே, உமக்கு நன்றி, நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
ஸ்தோத்திரம். வாய்களை திறந்து, வாய்களை திறந்து சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க. கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்திருக்கிறாரு. ஒருவர் சும்மா இருக்காதீங்க, ஒருவர் சும்மா இருக்காதீங்க.
எல்லா கண்களையும் மூடி, எல்லா கண்களையும் மூடி, வாய்களை திறந்து, கரங்களை உயர்த்தி, கரங்களை உயர்த்தி.
கர்த்தர் நன்மை செய்திருக்கிறார். கர்த்தர் நீ ஜீவனோடு இருக்க வேண்டியாய் கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்து வந்திருக்கிறார்.
Jesus, Jesus, Jesus.
ஹalleluya, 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 ஹalleluya.
Hallelujah, hallelujah, hallelujah.
ஷபலரண மக்கரபா ஓரி அந்தலபா ரிபலரண மக்கரபா.
ரிகா பாபா பாபா ஓ ரபலா ஷதா ரபா ரிகா.
ஓ உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
எல்லா எல்லா சத்தமா வாய்களை திறந்து, வாய்களை திறந்து.
ஓ உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஓ உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம்ப்பா.
இதோ ஆண்டு, புதிய ஆண்டை கர்த்தர் கொடுக்கிறார்.
நீ செய்த நன்மைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம்.
புதிய ஆண்டை கர்த்தர் கொடுக்கிறார்.
நீ பாராட்டின கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஐயா.
புதிய வாசலை ஆண்டவர் கொடுக்கிறார்.
வந்த பலவீனத்திலிருந்து சுகப்படுத்தினரே, உமக்கு நன்றி செலுத்துறையா.
ஓ ரபா பாபா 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 ரிகபலா ஷதரபா ஓ ரிகதரபலா.
ஓ ரிஷபலரணமா ரிபலரண மக்கரபா. ஓ ரிஷந்தல ரிக்கரணமா ரிபலரண மக்கரபா.
நன்றி, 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 நன்றி.
கரங்களை தட்டி தேவனுக்கு நன்றி செலுத்தலாமா?
உமக்கு கோடா கோடி நன்றி, கோடா கோடி நன்றி, கோடா கோடி நன்றி, கோடா கோடி நன்றி.
கரங்களை தட்டி தேவனுக்கு நன்றி செலுத்துங்க. கர்த்தர் நன்மை செய்திருக்கிறார். இந்த வருடம் முழுவதும் உங்களை பாதுகாத்திருக்கிறார். கர்த்தர் நன்மை செய்திருக்கிறாரு.
புதிய ஆண்டிலே, புதிய ஆண்டிலே.
ஓ நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறையா.
ஓ ரபா பாபா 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 ரிகபலா.
ஓ நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறையா. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று சொன்னாரா.
கோடா கோடி நன்றி, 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 நன்றி.
ஓ ரிஷபலரண மக்கரபா.
பலிகளை ஏறெடுக்கிறோம், ஸ்தோத்திர பலிகளை.
ஓ ரி அந்தலப ரிபலரண.